கொஞ்ச நேரம் இந்த கண்ணாடியில நம்ம அழக ரசிச்சாதான்ப்பா நல்லா இருக்கு. ஆஹா, சந்தியா நீ என்ன அழகா இருக்கா.
இவ ஏன் இப்படி தனியா புலம்பிட்டு இருக்கா? ஏட்டி என்ன ராமுழுசு இருந்து படிச்சதுல மூளை கீழ குழம்பிட்ட?
ஏன் இப்படி கேக்கா? மூளை குழம்பு அளவுக்கு நான் இப்ப என்ன செஞ்சேன்?
என்னத்தையே தனியா பேசிட்டு இருக்கா? உலக அழகி நான் தானே.
ஆமா டி, நான் தான் அழகி. எவ்வளவு அழகா இருக்கேன் பாத்தியா? உன் மூஞ்சி என் மூஞ்சி கண்ணாடியில வச்சு பாரு, யார் அழகா இருக்கான்னு.
இந்த ஊரே சொல்லுது உங்க அக்காளோட நீ தான் கலரா இருக்கான்னு. இவ பெரிய அழகியா.
எடி, அழகு கலர் முக்கியம் இல்ல, முக லட்சணம் வேணும் டி. அது உன்ட்ட சுத்தமா இல்ல. என் மூஞ்ச பாரு, எவ்வளவு அழகா கலையா இருக்கு பாரு. நீ வெள்ளையா இருந்து என்னத்துக்கு? நல்லாயா இருக்குது.
யார் டி சொன்னா என் மூஞ்சி லட்சணமா இல்லன்னு? உன்னோடி சூப்பரா தான் இருக்கு. என்ன உன் வேலையை பார்த்துட்டு போ. சீ, இவட்ட வந்து பேச்சு கொடுத்தேன் பாரு.
நான் அழவே மாட்டேன், கோவமும் பட மாட்டேன். நியூ இயர்ல இருந்து புது ரெசல்யூஷன் எடுத்திருக்கேன். யார்கிட்டயும் சண்டை போடக்கூடாது, கோவப்படக்கூடாது, எதுனாலும் சிரிச்சுட்டே சமாளிச்சிடணும்.
பாப்போம் மோளே, எத்தனை நாளைக்குன்னு பாப்போம்.
பாரு டி பாரு, அம்மைய சீப்பெங்க. நானும் கொஞ்ச நேரமா இதுல அங்கங்க சிரிச்சுக்கிட்டே நின்னு பாத்துட்டு இருக்கேன். சீப்ப காணையில.
எப்ப அந்த பீத்த சீப்பு எனக்கு எதுக்கு? நானே எடுக்க போறேன். என்கிட்ட வந்து கேக்கா? தேவன தேடி பாரு.
கிறுக்கி, இப்ப என்னாச்சு இவளுக்கு? அவளே வந்தா, அவளே பேசுனா, அவளே போறா. நான் தனியா என் பாட்டுக்கு கண்ணாடியை பார்த்து தானே புலம்பிட்டு இருந்தேன். இனி பேசாம விட்டுருக்கலாம்ல. இந்த சீப்பு எந்தால போச்சு? அம்மா எதையும் எடுத்துருப்பாவ்ல. எம்மா, எம்மா, இது என்ன காலையில இருந்து போனை பிதுக்க ஆரம்பிச்சாச்சு? எங்க?
ஆ, என்ன ராணி?
என்ன வேலைக்கு போகலையா?
இன்னைக்கு ஒருத்தன் அங்க வேலைக்கு ஆள்வ வரல பத்துக்க. நான் அங்க போய் நின்னு என்ன செய்ய போறேன்? ஆள்வ வேலைக்கு வந்தா தானே போய் நிக்க முடியும். அதனாலதான் சரி மெசேஜ் அனுப்பிட்டு இருக்கேன் எங்க ஓனருக்கு.
அப்ப இன்னைக்கு வீட்ல தான் இருக்க போறீங்களா?
ஆமா பத்துக்க, வேலை இருந்தா போகணும். இன்னொரு ரெண்டு கட்டடத்துக்கு ஒரு 10 மணி மேலதான் தெரியும் எவனாவது வேலைக்கு வரானான்னு. வேலைக்கு வந்தா போவேன், இல்லைன்னா வீட்டுலதான் இருப்பேன்.
அப்ப சரியா போச்சா, உங்க கூட பைக்லயே வந்துடலாம். அழகா போய் பார்த்துட்டு வந்துடலாமே. எங்க போயிட்டு வருவோமா?
எங்க போன?
அந்த பிரீத்தி ஆஸ்பத்திரி வராங்க. அந்த சின்ன குழந்தை பிறந்திருக்கலாம், நேத்து சொன்னோம்ல.
சின்ன பொண்ணுக்கு அண்ணனுக்கா பியாத்தி அதானே?
ஆமா ஆமா.
ஆமா, நீ தான் போகணும் போகணும்னு துடிச்சிட்டு இருக்கா. வசந்தி உமாலாம் போகலையா? லட்சுமி இருக்கா, ஒருத்தியும் போன மாதிரி இல்ல.
எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு தான் பஸ்ல போலாம்னு இருந்தோம். இப்போ நீங்க வீட்ல தானங்க இருக்கீங்க. எனக்கு இந்த பஸ்ல எல்லாம் ஏறிட்டு கிடந்த மாதிரி வீட்டுக்கு வந்தா ரொம்ப சடவாயிருது. நீங்க பைக்ல கூட்டிட்டு போயிட்டு வாங்கலாம்.
ஒரு நாளாவது வீட்டுல நம்மள நிம்மதியா இருக்க முடியாளா? அந்த பிள்ளையெல்லாம் வரலன்னா பரவாயில்ல, எல்லாரும் வாராவல் அவிய கூட பஸ்ல போயிட்டு வா. நீ ஒத்தைக்கு இப்படி பைக்ல வந்த மாதிரி அவியெல்லாம் என்ன நினைப்பாவ?
யார் என்ன நினைச்சா என்ன? நம்ம உடம்புக்கு எப்படி இருக்கோ அப்படிதான் நம்ம பார்க்க முடியும். உங்களுக்கு படுத்து கிடந்து இந்த போனை பிதுக்கலன்னா தூக்கம் வராது. அதுக்கு தானே இப்படி பண்ணிட்டு கிடக்குறீங்க. கடங்க, நான் போயிட்டு வரேன். நம்மளுக்கு ஒரு நாள் லீவ் இருக்க மாட்டேங்குது. வீட்டு வேலையை பார்க்கணும், கடையில போய் வேலை பார்க்கணும், மாதிரி இதுக்கெல்லாம் செய்யதெல்லாம் செய்யணும். எம்மா, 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 எங்கம்மா போறிய? துணியெல்லாம் மாத்திருக்கிறியே? ஏட்டி, அந்த குழந்தை பிறந்தலாடி, அதை போய் பார்க்கறதுக்கு ஆஸ்பத்திரிக்கு. நீ சீக்கிரம் காலேஜ் கிளம்பு, உன்னை விட்டுட்டு தான் நான் போக முடியும். ஐ, குழந்தைய பார்க்கறதுக்கா? ஏம்மா, நானும் வாரேம்மா. மத்தியானம் எக்ஸாம் முடிஞ்சு வந்துருவேன், அதுக்கப்புறம் போவோம். ஆமா, உன் இஷ்டத்துக்கு அங்க போய் பார்த்துட்டு இருக்க முடியாது. காலையில எல்லாரும் போறாங்களோ, அவங்க கூட போய் பார்த்துட்டு வந்துருவேன். உனக்கு பிறகு வேணா ஒரு நாள் போய் பார்க்கலாம். ஏம்மா, ரெண்டு மூணு நாள் தானே ஆஸ்பத்திரியில இருப்பாவ. ஏன் ஆஸ்பத்திரியில தான் போய் கட்டாயமா பார்க்கணுமா? வீட்ல போய் பார்க்க முடியாதோ? வீட்டுக்கு ஒரு நாள் கூட்டிட்டு போறேன். ஏம்மா, அந்த அக்கா அவிய வீட்டுக்கு போயிருவா இல்லாம இங்க இருந்தா கூட நம்ம போயிடலாம். அவிய வீட்டுக்கு நீங்க என்ன கூட்டிட்டு போவீங்களா? இது ஏன் இப்படி நல்லா அழிஞ்சு வாரா? இப்ப நம்ம சின்ன பொண்ணுக்குனா போய் உடனே பார்க்கலாம். இது அவளுக்கு அண்ணனுக்கு பியாத்தி தானே, நீ எல்லாம் வரணும்னு ஒரு கட்டாயமாட்டி. நான் போய் பார்த்துட்டு வரேன் ஒரு துணி எடுத்து கொடுத்துட்டு. எவ்வளவு ஆசையா இருந்தேன். நேத்து கேட்டதுக்கு சரி சரின்னு சொல்லிட்டு இப்ப இப்படி மாத்தி மாத்தி பேசுறியா? அப்படிதானே? ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொன்னு பேசுவாவ. இவள நம்பவே கூடாது. ஏடி, எனக்கு முதல்ல தெரிய இன்னைக்கு காலையில போவாவன்னு. நேத்து ராத்திரியே போயிடலாம்னு நினைச்சேன். சின்ன பொண்ணு தான் சொன்னா நாளைக்கு வாங்கன்னு. அதான் இன்னைக்கு போக வேண்டியதா இருக்கு. உனக்கு மாதிரி பரிச்சை இருக்கும்ல, இல்லன்னா கூட இப்ப உன்னை கூட்டிட்டு போவேன். ஆமா, சர்மி வீட்டுல தானே இருப்பா, அவளை கூட்டிட்டு போவீங்களா? அந்த பிள்ளையே வரலன்னு சொல்லிட்டு அது ஒன்னே மாதிரி அங்கங்கன்னு அலையணும்னு ஆசைப்படுது. அது அது பாட்டுக்கு வீட்டுல இருந்தமா வேலையை செஞ்சமான்னு இருக்கான். இவளுக்கு தான் ஊர் சுத்திட்டு அலையணும். பேசாம போவா. போறேன் போறேன். என் சீப்பெங்க? ஆ, என் முந்தானையில முடிஞ்சு வச்சிருக்கேன், வந்து எடுத்துட்டு போமாக்கா. முந்தானையிலையா? என்னத்துக்கு வாங்க தூக்கி வச்சிருக்கீங்க? இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்கா? நானாட்டி எடுத்து வச்சேன். அங்க எங்கேயாவது வச்சிருப்பா, போய் பாரு. உன் சீப்பு வச்சு நான் என்ன செய்ய போறேன்? அப்ப நீங்க எடுக்கலையா? எப்பவுமே இலைக்கிறதுக்கு என் சீப்பை தானே எடுக்கிறீங்க? ஏடி, நான் தலையே இலைக்கல காலையில இருந்து. ஆள் ஆளுக்கு என்னைய போட்டு டென்ஷன் ஆக்காதீங்க, தள்ளி போங்க. என்ன போய் இப்ப எதுக்கு இப்படி சிரிச்சிட்டு இருக்கிறீங்க?
ஏம்மா சிரிக்கே கூடாதம்மா இந்த வீட்டுல. அம்மா கோவப்படியதை பார்த்தா சிரிப்பாதான் வருது.
எல்லாம் உங்க மேல உள்ள கோவத்தை எங்க மேல காமிச்சிட்டு இருக்காவ.
அவளுக்கு பைக்ல போனவா, நான் இன்னைக்கு ஒரு நாள் தானே ஃப்ரீயா இருக்க முடியும், அவை கூட போயிட்டு வான்னு சொன்னா அவளுக்கு கோவம் வருது. அதுக்கு நான் என்னமாக்கா செய்ய முடியும்?
யாரும் ஒண்ணும் செய்யாண்டா, போங்க. சரி, அந்த பிள்ளைய பார்க்கணும்னு எவ்வளவு ஆசையா இருந்தேன். இப்படி கூட்டிட்டு போகாம அவிய மட்டும் போறாவ. நம்ம தான் எங்கனாலும் முதல்ல வாரோம், வேற ஒருத்தவையிலையும் காணையில. இந்த ராணியக்கா எல்லாருக்கும் முன்னாடி கிளம்பி வந்துருவேன்னாவ, எங்க போனவ? ஏ ராணியக்கா, ஏக்கா, அண்ணா வந்து கூப்பிட்டு கிடக்கா. இவ எந்த போனா? ஏ எருமை, ஏடி, ஏ சந்தியா, ஏன் இப்படி கிடந்து கலறிட்டு கிடக்குறிய? ஒரு தலையிலக்கு உடுத்தில. ஆமா, இருக்கிறது நாலு முடி, அத 4000 நேரம் சீவிட்டு இருப்பா. என்ன அந்த வட்டை எப்படி? நான் போகட்டு. வெளிய இருந்து வசந்தி கிடந்து கத்திட்டு கிடக்கா. இவன் 9 மணிக்கு தானே போறேன்னு சொன்னியே, மணிதான் 8:45 ஆயாச்சே. இங்க இருந்து நீ பஸ் ஸ்டாப்க்கு நடக்கிறதுக்கு கரெக்டா தான் இருக்கும். நீ வட்டி எப்படி? நான் போகட்டு. நீ எந்தாலும் எப்பவும் போ. அதான் இந்த சோஃபால வச்சுட்டு போலாம்லாமே, இதுக்கா கடந்து இப்படி கூப்பிட்டு கிடந்தியே? ஆமா, நான் வச்சுட்டு போயிருவேன். அது வச்ச இடத்துல அந்தால இருக்கும். மாதிரி மத்தியானம் தான் உனக்கு ஞாபகம் வரும். எடுத்த கையோட கொண்டு பேக்ல வச்சிரு. சரி சரி, வைக்கி. சரி, நான் கிளம்புனே. ஆ சரிம்மா. உனக்கு எப்ப போகணும்? எனக்கு 9:30க்கு போனா போதும். சரி, பாத்து கவனமா போய் நல்லபடியா பரீட்சை எழுதிட்டு வா மக்களே. ஆட்டுமா. ஏக்கா, ஏ வசந்தி, வந்துட்டேன். ஏக்கோ, எல்லாருக்கும் முன்னாடி நான் வந்துருவேன், சீக்கிரம் வந்துருங்க, எனக்கு ஹோட்டலுக்கு போகணும்னு நான் அரக்க பறக்க போட்டுட்டு எல்லா வேலையும் அந்தால போட்டுட்டு கிளம்பி வந்தாச்சு. நீங்க என்னன்னா இப்படி பிந்திட்டு கிடக்குறீங்க? எம்மையா மோள இருக்காள்வல, ஒரு இடத்துக்கு கிளம்ப முடிவா இவ்வளவு வச்சுக்கிட்டு? அவ்வளவுதான் மக்கா, நீ யாராயிட்டு. சந்தியாலி காலேஜ்லயே போறா, பரிச்சையும் கொஞ்சம் பிந்தி போகணுமா, அதனால அங்க வீட்டுல இருந்து உருட்டிட்டு கிடக்காளுவ. அவளுக்கு சாப்பாடுலாம் வச்சுட்டு தானே வர முடியும். சரி சரி, சர்மி வீட்டுல இருக்காள? ஆமா, அவளுக்கு லீவு தாமா. சரிக்கா சரி. இனி இந்த உமால கிளப்பிட்டு போகணும். ஒவ்வொரு ஆளையே கிளப்பதுக்குள்ளே நம்மளுக்கு நேரம் ஆயிரும். அதுவும் சரிதான். அதனாலதான் ஒரு கால் மணி நேரம் முன்னாடி கிளம்பணும் எங்கனாலும். ஆமா, லட்சுமிக்கு எதுவும் போன் அடிச்சியா? லட்சுமி அக்கா அப்பமே எனக்கு போன் அடிச்சாச்சு. உங்களுக்கு அடிச்சாவளா, நீங்க எடுக்கலையா? அதனால எப்படி வாரியலான்னு கேட்டாவ. ஆமாக்கா, இப்பதான் பரப்பிட்டு இருக்க வந்துறோன்னே, நான் அங்க பஸ் ஸ்டாப்ல இருக்கேன்னு சொன்னாவ. ஐயா, அவ நமக்கு முன்னாடி பெய்யாச்சாப்போ? ஆமா ஆமா. சரி, அப்ப உமால கூட்டிட்டு போக வேண்டியதானே, போவோம். இங்க இருந்தே ஒரு சத்தம் கொடுக்கட்டா? ஏ உமா, உமாலா.
ராணியக்கா கூப்பிட்டே மாதிரி கேக்குவு. ஏ உமா, நான் ராணியக்கா கடந்து கூப்பிட்டு அடக்காவ.
வந்துட்டேங்க. போயிட்டு வரேன்னு உறங்க வச்சுட்டேன் அவனை. ஒரு 2 மணி நேரம் உறங்குவான், பாத்துக்கிடுங்க.
சரி சரி, போயிட்டு சீக்கிரமா வா, ரொம்ப நேரம் ஆக்கிறாத.
போயிட்டு பிள்ளைய பார்த்துட்டு வந்தாலும் வர வேண்டியதுதான். வேற நம்மளுக்கு அங்க என்ன வேலை?
அம்மா ரூபாய் ஏதாவது கொடுக்கணுமா? ரூபா இருக்குவா?
அங்க உங்க பர்ஸ்ல இருந்து ஒரு 1000 ரூபாய் எடுத்து வச்சிருக்கேன். எல்லாரும் துணி எடுத்து கொடுத்தா ஒரு துணி எடுத்து கொடுக்கணும், இல்லைன்னா ரூபாயா கொடுத்துட்டு வரணும்.
எடி நம்மளுக்கு அவிய அவ்வளவு சொந்தமா? 1000 ரூபா கொடுக்கணுங்க, 500 ரூபா கொடுத்தா போதாதா?
500 ரூபாயா? அது எந்த மூலைக்கு காணா? இப்பமெல்லாம் 500 ரூபாயில 5 ரூபாய்க்கு தான் சமம். ஒரு 1000 ரூபாய் கொடுத்தா தானே மதிப்பா இருக்கும். 500 ரூபாய் கொடுத்தா என்ன எல்லாம் இருக்கும்?
ஓ மேடம், அந்த லெவலுக்கு போயிட்டீல.
ஏன்?
ஒரு 500 ரூபாய்க்கு என்ன திண்டாட்டம் திண்டாட்டிட்டு இருக்கான். இங்க இவளுக்கு 500 ரூபானா சும்மா போயிட்டான்.
சரி இருக்கட்டும், பரவாயில்ல. என்ன நம்ம வீட்டுல ஏதாவது விசேஷம் வந்தா செய்யதானங்க செய்வா அவியெல்லாம்.
அவியெல்லாம் இங்க வருவாங்களானா கூட தெரியாது. சின்ன பொண்ணுக்கு அண்ணனுக்கு பியாத்திக்கு கொண்டு கொடுக்க போறாளாம். கடவுளே கடவுளே.
ஏங்க அவிய செய்யாவளோ இல்லையோ, சின்ன பொண்ணு என் உயிர் தோழி, அவளுக்காண்டியாவது நான் செய்யணும்லாங்க.
சரி சரி, போ போ, உன்ட்ட என்னத்த சொன்னாலும் புரியாது, போ.
இவரு மட்டும் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு குடிக்கிறதுக்கு வைக்கிறதுக்குன்னு ஒவ்வொருத்தனுக்கும் கொடுத்துட்டு பாரு. இங்க ஒரு சின்ன பிள்ளைக்கு துணி எடுத்து கொடுக்கறதுல இப்படி கணக்கு பார்த்துட்டு இருப்பாரு.
இப்ப நீ என்ன சொன்னா?
ஒன்னும் சொல்லல. எக்கோ வந்துட்டேன், போமா. பிள்ளை எங்கடி? வீட்டுல தாங்க இருக்கான், படுத்து உறங்கிட்டு இருக்கான். அவையில பார்க்க சொல்லியிருக்கேன், வந்துடலாம்ல. ஒரு 2 மணி நேரத்துல நல்லா உறங்குவான். ஆனா உமாளுக்கெல்லாம் பரவாயில்லம்மா, எங்கனாலும் விட்டுட்டு அவ பாட்டுக்கு வந்துரா. அவ புருஷன் வீட்டுல கிடக்கனால. நாமளும் அந்த சியானாவை வச்சுக்கிட்டு அவ பள்ளியிடம் போறது வரைக்கும் எங்கனாலும் தூக்கிட்டு தான் அலைவேன். என்ன கஷ்டமா இருக்கும் தெரியுமா? ஒரு இடத்துக்கும் போய் நிம்மதியா இருந்துட்டு வர முடியாது. ஏக்கா அவிய வீட்டுல இருக்கிறதுனாலன்னு இல்ல, இவன் இருந்துக்கிடாமல அப்பாட்ட காணியெல்லாம் இருக்கவே மாட்டா. எங்கனாலும் அம்மா அம்மன் தான் தொத்திட்டு அலைவா. உறங்கி எந்திரிச்சாலும் என் மூஞ்சதான் முதல்ல பார்க்கணும். அவளை வச்சுட்டு நானும் அப்படித்தானே கஷ்டப்பட்டேன். இவன் பரவாயில்ல, அவிய அப்பா செல்லமா இருக்கான். நான் இல்லைனாலும் அவிய அப்பா கிட்ட இருந்துக்கிடுவான், அதனால வர முடியுது. ஆமா, பிள்ளைகளோட முதல்ல இப்படி ஆக்கி வச்சிருந்தோம் போல. நான் அப்பாட்ட போவாத அம்மா அம்மான்னு இரு இருண்டு கடைசியில என்னையே தான் தொத்திட்டு அலைஞ்சு இந்த பிள்ளை. சரி, உங்க பழைய நினைவுக்கெல்லாம் போயிட்டீல, அந்த சின்ன பிள்ளைய பக்கம் போக வேண்டாமா? வாங்க கிளம்புவோம். நின்னு பாடு பேச என்ன நின்னுட்டே இருப்பாள்வ. லேசா நீ ஆ வந்துட்டுக்கா பழசெல்லாம். சரி வசந்தி வா. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் என்ன ஒருத்தரையும் காணையில. எப்பவுமே வந்து நம்ம இருக்கோம். சீக்கிரம் போயிட்டு வந்தா அந்த மாடு வலை அவுத்து கொஞ்சம் புல்லு மேயது கூட முடியும். சரி, வரையும் மாட்டாங்க அவள யாரும். எத்தனை பஸ் பெய்யாச்சு. யார் இது காதுக்குள்ள வந்துகிட்டு கீங்கி அடிச்சுக்கிட்டு? இவரா? இவர் தோட்டத்துல இருந்து என்ன நீ இப்ப வந்துட்டா திடீர்னு? இவருக்கு தெரியாமல போயிட்டு வந்துடணும்னு நினைச்சோம்.
என்ன லட்சுமி, எங்க போற?
இந்த ஆஸ்பத்திரி வர போயிட்டு வந்துறேன்.
ஆஸ்பத்திரிக்கா? என்னத்துக்கு? ஏன் உடம்பு எதுவும் சரியில்லையோ? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல, உன் பாட்டு கிளம்பி போறா.
சொன்னா மட்டும். எனக்கு உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு. நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு பிள்ளை பிறந்திருக்கு, இந்த குழந்தை போய் பார்த்துட்டு வரேன்.
நம்மளுக்கு தெரிஞ்சவனே யாரு?
எல்லாம் உங்ககிட்ட விவரமா சொல்லணுமா போய்? உங்க வேலையை பார்த்துட்டு போவோம். அவன் தோட்டத்துல இருந்து இப்பவே இருந்தாச்சு. ஏன் மத்தியானத்துக்கு மேல தானே வருவீரு?
என்கிட்ட விவரமா சொல்லாம வேற யார்கிட்ட போய் சொல்ல போறா? ஒரு புருஷனுக்கு தெரியாம அங்கங்க சுத்திட்டு கிடக்கா. நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு தோட்டத்துல இருந்து இப்போ வந்திருன்னு என்னையே கேள்வி கேட்டுட்டு இருக்கா.
இங்கேனா உமக்கு தெரியாம போனதுல எனக்கு கிடையாது. நீர் எங்க, யாது, ஏன், எதுக்கு போகணும் அப்படி இப்படின்னு 1008 கேள்வி கேப்பீர. அதனாலதான் உங்ககிட்ட வந்து சொல்லதுக்கு இதா இருக்குது. சரிம்மா போயிட்டு வான்னு மத்த ஆள் வேலை மாதிரி நீங்களும் முட்டியனா பரவாயில்ல. மாதிரி 1008 கொஸ்டினுக்கு நான் பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு.
நான் தானே கேட்கேன், அதுக்கு நீ சொல்லிதான் ஆகணும். அதுக்குன்னு இப்படி சொல்லாம பத்தி போவியோ? அம்மா யாருன்னு சொல்லு, நான் உன்னைய கூட்டிட்டு போறேன்.
எங்க ஏங்க இப்படி பஸ் ஸ்டாப்ல வந்து கிடந்து சண்டை போட்டு கிடக்குறிய? வீட்டுக்கு போவாங்கன்னா வந்து சொல்லியே.
என்ன இப்ப யாருன்னு சொல்லமா?
சின்ன பொண்ணு இருக்கல்ல?
ஆமா.
அவிய அண்ணனுக்கு பியாட்டி பிறந்திருக்கு.
அத பார்க்கதான் இவ்வளவு அவசரமா போறியோ? மாட்டெல்லாம் அவுத்து மேய்ச்சல் கூட்டுட்டியா?
இப்ப வந்துருவேன் ஒரு மணி நேரத்துல வந்து விட்டுக்கிறேன்.
இதுக்கெல்லாம் போகலன்னு யாராவது ஏதாவது சொன்னாங்களா? வீட்டுக்கு வந்தப்புறம் பிறகு பாத்திர வேண்டியதுன்னு ஆஸ்பத்திரிக்கு போறாள் ஆஸ்பத்திரிக்கு. இந்த நம்ம நிலைமையே எப்படியோ இருக்குது. இனி எங்க போனா கையை வச்சுட்டு சும்மா போக முடியுமா? 500 1000ன்னு கொடுக்கணும், அதுக்கு எடுத்துட்டு தானே போவா.
ஷோ, இப்போ உங்களுக்கு என்னதான் வேணும்? நான் எவ்வளவு கொடுத்துட்டு போறேன், நான் தானே சம்பாதிக்கேன். மாதிரி உங்களுக்கு என்ன?
நேரு பஸ் ஸ்டாப்னு பாக்கேன், இல்லைன்னா செவிட்டுல அரைஞ்சிருவாமா. வாருவா யாருவான்னு பிரிச்சு பேசிட்டு இருக்கா.
ஏ லட்சுமி, என்ன தங்கதுரணி லட்சுமியை கொண்டு விட வந்தீல?
இல்ல இல்ல, இதுல இருந்தா நான் இப்பதான் தோட்டத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு போறேன். அந்த பார்த்த உடனே நின்னு பேசிட்டு நிக்கேன்.
சரிண்ணே சரிண்ணே, நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கோம்மா. உன் பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கவனே.
சரி சரி போயிட்டு வாங்க, நான் போறேன் என்ன வீட்டுக்கு.
ஆ சரிண்ணே சரி.
லட்சுமி வீட்டுக்கு போறேன். என் வாண்ட தான்.
வாவம். ஏங்க தண்ணி மேல இப்படி கோவப்பட்டுட்டு இருக்கிறிய? போயிட்டு வாங்கன்னு சொல்ல வேண்டியதுதானே. ஒரு மாதிரி இங்க மாதிரி திரும்பி இருந்துட்டு போவாங்கங்கிறிய. அது ஒரு மனுஷனா? என்னத்த பேசணும்னு தெரியாம என்னத்தையோ வளரிட்டு போறாரு. ஏமா யாசனாவ்ல ஏசது என்னக்க பேசியதே எப்பவுமே ஏசியதுதான். வேற என்னது நாங்க அன்பா என்னைக்கு பேசியிருக்கோம்? சரி விடு லட்சுமியை, கவலைப்படாத. அவங்கள பத்தி தான் முந்தியே தெரியதானே செய்யும், அந்த விட்டு தள்ளு. என்னனையோ இருக்கேங்க. என் பொழப்பு அடியதை பார்த்தா எனக்கே கவலையாதாங்க இருக்கு. என்ன வாழ்க்கை வாழியன்னு எனக்கு தெரியல. ஏக்க இப்படி யாசியதுக்கெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்க கூடாது. அதுக்கு கூட நம்ம ரெண்டு யாசை கொடுத்துட்டு நம்ம அமைதியா இருந்துக்கிடணும். என்ன வசந்தி அக்கா நீங்க செய்யதெல்லாம் சொல்லுதியே? ஆமா, அவ யாசியதுக்கெல்லாம் சங்கடப்பட்டு இருக்கணும்னு நானும் முக்காடு போட்டு தான் இப்ப இருக்கணும். ஒரு வகையில எடுத்துக்க கூடாது டீ இதெல்லாம். ஆமா லட்சுமியா, பிள்ளைக்கு துணி எடுத்துட்டு போமா, இல்லனா ரூபாயை கொடுத்துடலாமா? ஏக்க ஆளுக்கு 500 ரூபாயா கொடுத்துட்டு வந்துருவோம். 500 ரூபா கொடுக்கணுமா? என்ன வசந்தி 500 ரூபா தானே? 500 ரூபாயாங்க? ஏக்க நான் ரெண்டு பிளவுஸ் துணி தச்சாதாங்க எனக்கு 500 ரூபா கிடைக்கும். நான் 200 ரூபா தான் கொடுக்க போறேன். 200 ரூபான்னு கொண்டு கொடுப்பியாக்கா? ஏங்க கல்யாண வீட்ல நான் இப்ப 50 ரூபா தான் மொய் பணம் வச்சிட்டு இருக்கேன். 200 ரூபாங்கிறது எனக்கெல்லாம் பெரிய விஷயம் தான்ப்பா. நீங்களா பெரிய பணக்காரையில இருப்பிய குடுப்பிய. ஏ வசந்தி அப்படி கிடையாது. ஒருத்தையில பார்க்க போகும்போது ஒரு 500 கொடுக்கணும்ல, அதுக்கு தான் சொல்லியா. பேசாம அப்ப ஆளுக்கு ஒரு துணி எடுத்து கொடுத்துருவோமா? சின்ன ஒட்டு உடுப்பு மாதிரி ஒரு 250 ரூபாய்க்குள்ள எடுத்து கொடுத்துடலாம்ல? ஆமா, அப்படியே செஞ்சிருவோமா? இல்லனா நீ பெருசா நான் பெருசான்னு இங்க சண்டை தான் வரும். துணி எடுக்கிறதுனா எங்க போய் எடுக்க? ஏக்கோ, அந்த ஆஸ்பத்திரி பக்கத்துலயே ஒரு கடை இருக்கு, நான் பார்த்திருக்கேன். அங்க போய் எடுத்துருவோமா? அப்படியே இருக்கோ, அப்ப நான் அங்கே எடுத்துடலாம். ஆ சரி லட்சுமி, அப்ப எல்லாரும் ஒரே ரூபாயில எடுத்துடலாம்ல? ஆமா ஆமா. ஏக்கா, அண்ணா பஸ் வருது. ஆமா.